இது வரைக்கும் நம்ம வீட்டு கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. This is my humble request. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் உடனுக்கு உடனே வரும்.
தமிழ் மக்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். Welcome back to நம்ம வீட்டு கிச்சன். இன்றைக்கு நம்ம வீட்டு கிச்சன்ல சாம்பார் எப்படி பண்றதுன்னு செஞ்சு காமிக்க போறேன். சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அதிகமான மெஷர்மெண்ட்டு, ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி. ஓகே, அப்புறம் முருங்கைக்காய் ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட், அப்புறம் இது வந்து பூண்டு, வெங்காயம். நான் வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணேன், நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா அது யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் க்ரீன் சில்லி, இது வந்து கத்தரிக்காய், அப்புறம் இது வந்து பீன்ஸை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டொமேட்டோ ஒரு 4 பழத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க, கனிஞ்ச பழம். அப்புறம் ஆனியன், இது சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது பெரிய வெங்காயம், இது தாளிக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மஞ்சள் பவுடர், சில்லி பவுடர், தனியா கொத்தமல்லி பவுடர், அப்புறம் சாம்பார் மசாலா, உங்கள்கிட்ட எந்த மசாலா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சீரகம், அப்புறம் வந்து கடுகு, வத்தல், காஞ்ச மிளகா, அப்புறம் ஹிங்கு. அந்த கல் பெருங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க சாம்பாருக்கு. அப்புறம் கொஞ்சோண்டு புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்திருக்கேன். எங்க சாம்பார் கொஞ்சம் அதிகமாக பண்ண போகிறேன், அதனால உப்பு, அப்புறம் கருவேப்பிலை, தனியா, பஸ் அவ்வளோதான். குக்கர்லங்க துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 2 டைம் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பவுடர் போட்டுக்கோங்க. கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க இப்போதைக்கு, அப்புறம் நம்ம திரும்ப போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு. இப்போ இதை நம்ம விசில் ஒரு விசில் வைக்கலாம். வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமா வேகும் நம்ம பருப்பு. அப்புறம் நீங்க என்னைக்குமே சாம்பார் வைக்கும் போது பருப்பு வந்து நீங்க நம்ம குடிக்கிற தண்ணியே தான் யூஸ் பண்ணணும், அப்புறம் தான் வேகும். நான் வேற தண்ணி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா வேகவே வேகாது. ஓகே, இப்போ நான் இதை குக்கரை அடுப்புல வச்சுட்டேங்க. ஒரு விசில் வரத்தட்டியும் இதை வந்து மீடியமாவே வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்ல வைக்க வேண்டாம். மீடியம்ல வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, நான் இப்போ போட்டு அடுப்புல வச்சிருக்கேங்க. ஆயில் ஊத்திருக்கேன். சீரகம் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. நீங்க இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் யூஸ் பண்ணா நல்ல ஒரு டேஸ்ட் வரும். நான் வந்து சாதாரண சன்ஃபிளவர் ஆயில் யூஸ் பண்றேன். வத்தல் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம்.
வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதும் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிட்டுங்க. இப்போ டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் சில்லி பவுடர் நான் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணுவேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து கொத்தமல்லி பவுடர் 2 ஸ்பூன், மஞ்சள் பவுடர் கொஞ்சோண்டு, அப்புறம் சாம்பார் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன். இதை நல்லா குக் பண்ணிருங்க. இதை நம்ம நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா பாருங்க, நல்லா இந்த டொமேட்டோ கூட வெங்காயம் கூட நல்லா மசாலாலாம் குக் ஆயிட்டு இனிமே நம்ம வெஜிடபிள் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்க, சாம்பார் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு சிலர் வெஜிடபிள் அப்படி பச்சை தண்ணியில வேக வைக்காங்க. ஆக்சுவலி அது வந்து நல்லா இருக்கும். வெரைட்டியா இருக்கு சாம்பார், நிறைய வெரைட்டி இருக்கு. பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம அந்த வெஜிடபிளா வேக வைக்கலாம். 10 to 12 நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். ஓகே ஓகே, குக்கர் வந்து ஒரு விசில் வந்துட்டுங்க. நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு பருப்பை பொறுத்து இருக்குங்க. ஒரு சில பருப்பு 2-3 விசில் ஆகும். இது வந்து இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் சாம்பார் கரெக்டாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். லேசாக அப்படி மசிச்சு விட்டுருங்க, பஸ் அவ்வளோதான். இப்போ நம்ம காய்கறி பாருங்க, இந்த ஆயிலே நல்லா குக் ஆயிட்டு இதை நீங்க சிம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு போயிடாதீங்க. சிம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஆயிலே நல்லா குக் ஆயிட்டு இப்போ நம்ம இந்த சாம்பாருக்குள்ள தண்ணியை கொஞ்சம் ஊத்திடலாம். இதுல இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி. நீங்க பச்சை தண்ணி ஊத்துறதை விட இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் கூட ஊத்தி வேக வச்சுட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்க. அப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் சாம்பார். ஓகே, இப்போ இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிற பருப்பை இதில் போட்டுக்கலாம். நான் வந்து தண்ணியை ஊற்றி தான் குக் பண்ணியிருந்தேன். இப்போ ஃபுல் பருப்பு போட்டுட்டேன். இதை கிண்டி விட்டுருங்க. இந்த டைம்ல நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயம் போட்டுக்கோங்க.
அப்புறம் புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். புளித்தண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும், இப்போ சாம்பாருக்கு நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு சீக்ரெட்டு, லைட்டாக சுகர் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு சுகர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு மண்டவலம், ரொம்ப கம்மியாக. அது வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. சாம்பாரோட ஒரு சீக்ரெட் டேஸ்ட் வரும் அதுலேருந்து. புளி ஊற்றினி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணிருங்க, ஒரு கொதி வந்தோடனே. ஓகே, இப்போ கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டேன். ஓகே, இப்போது சுவையான சாம்பார் ரெடி. ரொம்ப யம்மியா இருக்கும் இந்த சாம்பார். சுவையான சாம்பார் ரெடி ஆயிட்டு ரொம்ப யம்மியா இருக்குங்க இந்த சாம்பார். நீங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட விருப்பத்தை எனக்கு சொல்லுங்க. எந்த மாதிரி நான் சமையல் பண்ணா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. ஓகே, கமெண்ட்ல நீங்க சொன்னா கூட நான் வந்து அதிகமா எந்த ரெசிபி கேட்டிருக்காங்களோ நான் அதை பண்ணி காமிப்பேன். ஓகே, இது வரைக்கும் என்னோட ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு தம்ஸ் அப் கொடுக்க மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.